Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். எப்பவும் சொல்கிற மாதிரி சினிமா படத்தை மிஞ்சி செம சூப்பராக அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த கதை இந்த கதைன்னு போட்டு வளவலன்னு கொண்டு போகாமல் ப்ரொமோவில் காட்டின அந்த விஷயத்தெல்லாம் இன்றைக்கான எபிசோட்லேயே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சிந்து மாடியில் துணி காய போட்டுட்டு இருக்காங்க. பைரவி அங்கே வராங்க. இந்த மாதிரி நான் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எதுக்கு உன் மேலே இந்த மாதிரி எல்லாம் கோச்சிக்கிட்டாங்க, வா நம்ம அன்னபூர்ணி கிட்ட போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிந்து வந்து ரொம்ப நேரம் எமோஷனலாக பேசி நம்ம குடும்பத்தோட விஷயத்தெல்லாம் நல்லா யோசிச்சுப்பாரு, இதனால் யார் யாருக்கு என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது உனக்கு, அதனால் நீ அமைதியாரு, எப்போவுமே இந்த உண்மையை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலில் இப்போ அதாவது வந்து ஒரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா செழியன் இருக்கார்ல, அவருக்கு காயத்ரியோட க கல்யாண ஏற்பாடு நடக்குதுல்ல, அதுக்கு அவங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்களும், இந்த பக்கத்து பார்த்தோம்னா அன்னபூர்ணியோட ஃபேமிலியில் இருக்கவங்களும் எல்லாரும் வந்து அந்த பத்திரிக்கையெல்லாம் கோயிலில் வச்சு இப்போ அடுத்து வந்து யார் யாருக்கு பத்திரிக்கை வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மகாவும் எசக்கியும் பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. இதுதான் உனக்கு கடைசி சான்ஸு, எப்படியாவது காயத்ரியோட கழுத்தில் நீ தாலி கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ மகா செம்மையாக எசக்கியை வந்து உசுப்பேச்சு விட்டுட்டு இருக்காங்க. எசக்கி வந்து ஆரம்பத்தில் இந்த சீரியல் ஆரம்பிக்கும் போது பார்த்தா ஒரு டம்மியாக இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவரோட பாடி லாங்குவேஜ், பேச்சு, அந்த நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படியே எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம்மையாக காமெடியும் நடக்குது. இடையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ சி சிவா சிந்து இடையில ரொமான்ஸ் நடக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகத்துக்கு பைரவிக்கு இடையில ரொமான்ஸ்லாம் நடக்குது. வேட்டியெல்லாம் அவுத்து விட்டுறாங்க. அது சூப்பரான காமெடின்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் பேசி நிறைய டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டில் அங்கேருந்து வரும்போது இப்போ தான் பார்த்தா சஞ்சய் வந்து நேராக அங்கே அங்கே மாறன் இருக்காங்கல்ல, அவங்கள போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து இந்த மாதிரி வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது நாளைக்கு இந்த மாதிரி கல்யாண ஏற்பாடு நடக்குது, கல்யாண ஏற்பாட்டுக்குள்ளார வந்து நீ பயங்கரமாக கலாட்டா பண்ணி எப்படியாவது காயத்ரியோட கழுத்தில் நீ தாலி கட்டுரு, போலீஸ்லாம் அடித்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ மாறனுக்கு சொல்லவா வேணும், அப்படியே பயங்கர சந்தோஷமாயிட்டு சம்பத்தை வச்சு தாலி க ஏன்னா சம்பத்தை அவங்க மச்சான் தானே தாலி கட்டணும் இப்போ காயத்ரி கழுத்தில், அதனால் நீங்கள் வந்து கலாட்டா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பிளானை போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த கல்யாண ஏற்பாட்டுக்கு உண்டான விஷயம்லாம் காட்டுறாங்க. இப்போ மகா வந்து எசகிக்கிட்ட இந்த பிரச்சனை இந்த துறை நீ சந்தர்ப்பத்தை விட்டுட்டீங்கன்னா அவ்வளோதான், இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ தான் வந்து இப்போ காயத்ரி கழுத்தில் தாலி கட்டு, கால் தாலி தாலி கட்டினதுக்கப்புறம் பாரு என்னோட சுயரூபத்தை நான் எப்படி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா பயங்கரமாக வெறிப்பிடிச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே பயமாக இருக்குங்க. சினிமா படத்தில் கூட இப்படிலாம் காட்டுவாங்களான்னு தெரியல. இப்போ எசகிக்கு சொல்ல வேணும், அப்படியே மிருகமாக மாறி நிற்கிறாரு, நான் தாலி கட்டிடுவேன் காயத்ரி கழுத்தில் அப்படின்னு. இப்போ சஞ்சய் வந்து அடுத்து இன்னொரு திட்டமும் போடுறாரு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பெரிய ரவுடியை சந்திச்சு இங்கே பாரு உனக்கு ஒரு உன் மேலே இருக்க கேஸெல்லாம் நான் இல்லாமல் ஆக்குறேன், உன்னை காப்பாற்றுறேன், ஆனால் நான் சொல்கிறத செய்யணும் அப்படின்னும் போது என்ன செய்யணும்னா ஆறுமுகத்தை நீ வந்து கொலை பண்ணணும். அது அது மாதிரி இந்த மாதிரி காயத்ரியோட கல்யாணம் நடக்குது, அதில் சம்பத்தோட ஆளுங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, நீங்கள் அவங்களோட ரவுடிங்களோட ரவுடிங்களாக உள்ளே வந்து நீ ஆறுமுகத்தை வந்து கொலை கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரவுடி வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சஞ்சயோட திட்டம் என்னன்னா ஒரு பக்கத்து சம்பத் மாறனை வச்சு கலாட்டா பண்ணி அவங்க அந்த கல்யாணத்தை நிறுத்துறது, அந்த மாதிரி அவங்களோட விஷயத்துக்கு ஒரு அதாவது வந்து அவங்களுக்கு ஒரு லாபமாக செய்கிற மாதிரி செஞ்சு இதை வச்சு இவரோட பிளானை வந்து நிறைவேற்றிக்கிறாரு. இப்போ ரவுடியை வச்சு ஆறுமுகத்தை கொலை பண்ணுறதுக்காக கொலை பண்ணால் இப்போ பைரவி கிடச்சிருவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கெட்ட எண்ணத்தில் அந்த மாதிரி செய்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பயங்கரமான திட்டம். இதுக்கிடையில் இன்னொரு குறுக்கு வேலை திட்டம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மகா வந்து எசகி கிட்ட பயங்கரமாக பில்டப் கொடுத்து வச்சிருக்காங்க, நீ தான் தாலி கட்டணும்னு. ஆக மொத்தத்தில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளுக்கு எதிர்பார்ப்பை எகிற வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். ஆனால் குத்திட்டாங்க ஆறுமுகத்தை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு பார்க்கும்போது நமக்கு தெரியுது அப்டேட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இடையில இடையில சிவா சிந்துவோட ரொமான்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவுமே பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட்டில் கன்னத்தில் அந்த சந்தனம் தடவுறதெல்லாம் சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. எப்பவும் சொல்கிறது தான், மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.